சுட்டு கொண்டவன் வந்து நீ தேவரா, நீ கவுண்டரா, நீ வன்னியரா, நீ தலித்தா எதுவுமே கேட்கல. நீ தமிழனா, கர்நாடகாரனா, தெலுங்கனா, இல்ல மலையாளியா, இல்ல இந்திக்காரனா கேட்டானா? எதுவும் கேட்கல. அந்த மாதிரி எந்த இதுவும் கேட்கல. இல்ல நீ பிஜேபி காரனா, காங்கிரஸ்காரனா, இல்ல கம்யூனிஸ்டா கேட்கல. நீ இந்துவா? இந்த டைம் தான் இது வந்து பிஓகேயை நம்ம இந்தியாவுக்கு எடுத்துட்டு வரதுக்கான நேரம் சார். இது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியாவுக்கு எடுத்துட்டு நிரந்தரமா இந்தியாவுக்குள்ள கொண்டுட்டு வரதுக்கான நேரம் சார் இது. தீவிரவாதம்ங்கிறது கண்டிப்பா ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய முதல் ஆள் வந்து பிரதமர் தான். அவர் இந்த நாட்டுல இல்லாதப்ப ஒரு அமெரிக்காவோட துணை அதிபர் இந்தியாவுக்கு வந்திருக்கப்ப ஒரு தாக்குதல் நடத்திருக்கு, அதுவும் மத ரீதியான தாக்குதல். புல்வாமா தாக்குதல், பால்கோட் தாக்குதல் இருக்கலாம். எவ்வளவு பெரிய எதிர்வினை பிஜேபி ஆட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து இந்தியாவுக்குள்ள இருந்து உள்ள போய் ஹெலிகாப்டர்ல
அது போன்ற எதிர்வினை இதுக்கு நம்ம எதிர்பார்க்கலாமா? நம்ம
நூறு சதவீதம் எதிர்பார்க்கலாம் சார். டாஸ்மாக் நிறுவனங்கள் மேல அவங்களே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாவே அவங்க சின்ன சின்ன எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் எல்லாம் பேஸ் பண்ணி இவங்க ரைடு அடிச்சதுல இல்ல இதுல ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, இதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கு, இதுல வந்து நிறைய இடத்துல வந்து பார் டெண்டர் விட்டதுல நிறைய ஊழல் நடந்திருக்கு, இடி வந்து விசாரிக்கிறதுக்கான எந்த தடையும் கிடையாது, இதை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு சவுக்கடி, ஒரு தலையில ஒரு கொட்டு கொடுத்துருக்காங்க. பொன்முடி இவ்வளவு காரி துப்பி இவ்வளவு கேவலமா மக்களை, இந்து மக்களை பேசுறாங்க. அதுக்கு இந்து மக்கள் வந்து கண்டிப்பா வர தேர்தலில் திமுகவுக்கு பதிலடி கொடுப்பாங்க.
தாமரை டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக இளைஞரணியின் மாநில செயலாளர் திரு வடிவேலு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரத்து செஞ்சதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீரில் எலெக்ஷன் நடந்துச்சு. உமர் அப்துல்லா தலைமையிலான ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்காங்க. நேற்றைக்கு தாக்குதல் நடந்திருக்கு, தீவிரவாத தாக்குதல் பால்காம் பகுதியில் நடந்திருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க பாஜக?
சார் அது பாஜகன்னு இல்லை சார், ஒவ்வொரு இந்திய குடிமகனும் எந்த இந்தியாவில் இருக்க நூற்றி நாற்பது கோடி மக்களுமே வந்து இது கண்டிப்பாக இது கண்டனம் தெரிவிச்சு தான் ஆகணும். கண்டனம் தெரிவிப்பாங்க. ஒவ்வொரு தேசப்பட்டு இருக்க எல்லாருமே இதுக்கு வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான். இது எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இவ்வளோ நாள் ஒரு அமைதி பூங்காவான இருந்த இடம், அதாவது த்ரீ செவன்டி ரத்துக்கு அப்புறம் காஷ்மீருங்கிறது வந்து சுற்றுலா பயணிகள் எனக்கு தெரிஞ்சுட்டு லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அங்கே சென்றிருக்காங்க. நானே அந்த இடத்துக்கு சுற்றுலா பயணம் போயிருக்கேன், அங்கே சுற்றுலா போய் பார்த்துருக்கேன், தாக்குதல் நடந்த இடத்துக்கே போயிருக்கேன். அவ்வளோ அருமையான இடம் காஷ்மீருங்கிறது வந்து இந்தியாவோட கடவுளின் தேசம்னு சொல்கிற மாதிரியான இடம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம். அந்த இடத்த வந்து ஒரு குறிப்பிட்ட பயங்கரவாதிகள் வந்து அந்த இடத்த வந்து சரௌண்ட் பண்ணிக்கிட்டு அங்கே தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துங்கிறது வந்து கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். எனக்கு தெரிஞ்சுட்டு தேர்தல் நடத்துனதுக்கு அப்புறம் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. ஒரு ஆறு மாதம் தேர்தல் முடிஞ்சு ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு காலகட்டத்தில் இந்த தேர்தல் நடந்திருக்கு.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி குடியரசு ஏமா ராணுவம் அந்த அதுக்கு முன்னாடி அந்த பகல்காமில் ஒரு ராணுவ வீரர்களை சுட்டு கொண்டாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் டைட்டாக குடியரசுத் தலைவர் ஆட்சியில் இருந்ததுக்கப்புறம் கவர்னர் டைரக்டாக ஆட்சியில் இருந்தப்போ ராணுவம் மிக கட்டுப்பாட்டில் இருந்தப்போ எந்த விதமான ஒரு தாக்குதலும் நடத்தலை.
இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்ததுக்கப்புறம் அங்கே எந்த பெருசு சம்பவம் நடக்கல.
அதுக்கப்புறம் இப்போ இந்த தேர்தலை வந்து நடத்த சொல்லி உச்சநீதிமன்றம் பயங்கரமான ஒரு அழுத்தத்தை அரசாங்கத்துக்கு கொடுக்குறனால வேற வழியே இல்லாமல் அங்கே ஒரு தேர்தல் நடந்ததுக்கப்புறம் இப்போ அந்த ஒரு ரிலீஃப் நடந்த உடனே ராணுவ ரிலீஃப் இல்லை, அங்கே ஒரு கட்டுப்பாடு இல்லாதப்ப திடீர்னு வந்து தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக கண்டனத்துக்குரியது, ரொம்பவும் வருத்தத்துக்குரிய விஷயம் தான் அது.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் நேரடியாக காஷ்மீருக்கு போயிருக்காரு. அங்கே மக்களையும் நேரடியாக சந்தித்து தன்னுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சிட்ருக்காரு.
ம்
பிரதமர் மோடி அவர்கள் சவுதி அரேபியா பயணத்தையும் ரத்து பண்ணிட்டு இந்தியா திரும்பியிருக்காரு.
அந்த
அமைச்சரவை கூட்டமும் நடந்திருக்கு. இந்த சுச்சுவேஷனை அரசாங்கம் எப்படி ஹேண்டில் பண்ண போகுது?
அதாவது அது எப்படின்னா, இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு வந்து சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய welcome, பயங்கரமான welcome. அவர் அந்த நாட்டு எல்லைக்குள்ள போகலையே அவங்க இராணுவ விமானங்களெல்லாம் அனுப்பிச்சு welcome பண்ணி ஒரு பயங்கரமான ஒரு மாஸ் welcome கொடுத்து அந்த மாதிரியான ஒரு சுற்றுப்பயணத்தில் அவர் இருந்தார். துணை குடியரசு துணை ஜனாதிபதி, அமெரிக்காவோட துணை ஜனாதிபதி இந்தியாவுக்கு வருகை தந்திருந்தார். அவர் வந்திருக்கையில நம்ம ஒரு பயங்கரமான ஒரு welcome கொடுத்துருந்தோம். அவங்க பசங்களை இந்த ஆமாம் கண்டி அதெல்லாம் முக்கியமான, அதுதான் மிக வருத்தமான விஷயம்.
இன்றைக்கும் அவர் இந்தியாவில் தான் இருக்கார். அவர் இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு.
மிகப்பெரிய ஒரு கெஸ்ட் வந்து அமெரிக்காவோட துணை அதிபர் இந்தியாவில் இருக்காரு, இந்திய பிரதமர் வந்து சவுதி அரேபியாவுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காரு. இந்த மாதிரியான முக்கியமான தருணங்கள்ல டெரரிஸ்ட் வந்து வேணும்னே அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுவும் மர மத ரீதியான ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. அந்த மத ரீதியான தாக்குதல் நடத்துங்கிறது தான் ரொம்ப ஒரு வருத்தத்துக்கான ஒரு விஷயம். இன்னமும் இந்த மத
இல்லை, ஒரு தாக்குதல் நடக்கும்போது அதை நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமியர் மத ரீதியான தாக்குதலாக வந்து பாஜக கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறாங்கல்ல.
சார், அது நான் இதுக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்றேன் சார். ஏன் நாங்கள் மத ரீதியான தாக்குதல்னு சொல்றோம் அப்படின்னா, சுட்டு கொண்டவன் வந்து நீ தேவரா, நீ கவுண்டரா, நீ வன்னியரா, நீ தலித்தா எதுவுமே கேட்கல. நீ தமிழனா, கர்நாடகாரனா, தெலுங்கனா, இல்ல மலையாளியா, இல்ல இந்திக்காரனா கேட்டானா? எதுவும் கேட்கல.
சரி,
அந்த மாதிரி எந்த இதுவும் கேட்கல. இல்ல நீ பிஜேபி காரனா, காங்கிரஸ் காரனா, இல்ல கம்யூனிஸ்டா கேட்கல. நீ இந்துவா, நீ முஸ்லீமா, உன் ஆதார் கார்டை காட்டு, இல்லைன்னா உன் உடைய கலட்டி பார்ப்பேன், நீ வந்து சுனத்து பண்ணிருக்கியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் சுட்டு கொண்டிருக்கான். அப்ப இதை பயங்கர மத பயங்கரவாதம் சொல்லாம என்ன சொல்றது? இஸ்லாமிய பயங்கரவாதம் இதை சொல்லாம இதை என்னன்னு சொல்ல முடியும் சார்?
அந்த தி
எதுவுமே கேட்கல சார். இந்த விதத்துல நான் சொல்ற எதுவுமே எந்த ஜாதி பேரையோ எந்த எந்த கட்சிக்காரங்க பேரையோ எதுவுமே கேட்கல. அவர் டைரக்டா என்ன கேட்கறான்? நீ முஸ்லீமான்னு கேட்கறான். முஸ்லீம் இல்லைன்னா சுட்டுக் கொள்வேங்கிறான்
இல்லை, ஒரு முஸ்லீமும் அங்கே சுட்டு கொல்லப்பட்டிருக்காரு.
சார். இருபத்தி ஏழு பேர் சுட்டுக் கொண்டிருக்காங்க சார். இருபத்தெட்டு பேர், அதுல ஒரு முஸ்லீம் செத்துருக்காங்க சார். காஷ்மீர்ல இருக்கிறவங்க தொண்ணூறு சதவீதம் பேர் முஸ்லீம் தான் சார். ஆனா இங்க செத்தது ஒரே ஒரு முஸ்லீம் சார். அது அன்எக்ஸ்பெக்டடா நடந்த விஷயம். இது இருபத்தி ஏழு பேர் இந்துக்கள் சார். அதுக்கு நீங்க என்ன சார் பதில் சொல்ல போறீங்க? அப்ப இது இது இஸ்லாமிய பயங்கரவாதம் சொல்லாம என்ன சார் சொல்றது? நீ போய் மோடி கிட்ட போய் சொல்லுன்னா என்ன சார் இது? என்ன வார்த்தை சார் இது? மோடி கிட்ட போய் சொல்ல என்னத்தை போய் சொல்றது நாங்க?
எச்சரி பாகிஸ்தான் பகிரங்கமாக எச்சரிக்கை கொடுக்குறாங்க.
சார் பாக்கி இது வந்து எப்படின்னா இந்த டைம் இது நாங்க மக்கள், இந்த நாட்டில் இருக்க மக்கள் நாங்க சொல்றோம் சார். இந்த டைம் தான் இது வந்து பிஓகேயை நம்ம இந்தியாவுக்கு எடுத்துட்டு வரதுக்கான நேரம் சார். இது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியாவுக்கு எடுத்துட்டு நிரந்தரமா இந்தியாவுக்குள்ள கொண்டுட்டு வரதுக்கான நேரம் சார் இது. நமக்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய வளர்ந்த நாடு சார். நான் அஞ்சாவது பொருளாதார பெரிய நாடு சார் இது. நமக்கு பாகிஸ்தான் நம்ம வந்து ஒரு மக்களை துன்புறுத்தணும்னு நினைக்கல. இவ்வளவு பெரிய தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறமும் நாங்க எல்லாரும் பிரதமருக்கு பின்னாடி நிக்கிறோம். பிரதமர் பிஓகே நமக்கு வந்து கட்டுப்பாட்டுல எடுத்து வரணும்
இல்லை, அமைதியை விரும்பக்கூடிய பிரதமர் அதை செய்வாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
சார். எவ்வளவு சார் பிரதமர் ரொம்ப காலமா வந்து இந்த மாதிரி சண்டை பண்ணக்கூடாது, அமைதியா போகணும் அப்படின்னு சொல்லி தீவிரவாதத்தை மிகப்பெரிய லெவல்ல அமைதியா எதிர்த்துறவருக்கு முதல் தலைவர், உலக தலைவர் வந்து மோடி தான் சார். எங்க உலகத்துல எங்க போனாலும் தீவிரவாதத்தை பத்தி பேசக்கூடிய ஒரே தலைவர் மோடி தான்.
ஆமாம்,
கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, அமெரிக்காவா இருந்தாலும் சரி, ஐநாவா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் தீவிரவாதம்ங்கிறது கண்டிப்பா ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய முதல் ஆள் வந்து பிரதமர் தான். அவர் இந்த நாட்டுல இல்லாதப்ப ஒரு அமெரிக்காவோட துணை அதிபர் இந்தியாவுக்கு வந்திருக்கப்ப ஒரு தாக்குதல் நடத்திருக்கு, அதுவும் மத ரீதியான தாக்குதல், மத ரீதியான தாக்குதல் நடத்துறப்ப அந்த தாக்குதலை நீங்க என்ன சார் பயங்கர இஸ்லாமிய பயங்கரவாதம் சொல்லாம அப்ப என்னன்னு சார் சொல்லுவோம்? நீங்க சொல்லுங்க சார், அதை எப்படி சொல்றது? இது நூறு சதவீதம் இது இஸ்லாமிய பயங்கரவாதம் தான் சார். நீ மோடி கிட்ட போய் சொல்லு, உன்னை மட்டும் நான் உயிரோட வர்றேன், நீ மோடி கிட்ட போய் சொல்லுனா அப்ப என்ன மாதிரியான தாக்குதல் இது?
இது நேரடியாக மோடி அவர்களுக்கு கொடுக்க கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை.
கண்டிப்பா சார், எங்க நாட் நூத்தி நாற்பது கோடி மக்களோட தலைவர், நூத்தி நாற்பது கோடி மக்களோட பிரதிநிதி பிரதமரை வந்து நீ போய் சொல்லு அப்படின்னா இது எந்த வகையில் நாங்க எடுத்துக்க முடியும்? இப்ப வந்து சில இதெல்லாம்
நம்ம அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு, இதுக்கு பிஜேபி அரசாங்கத்துடைய ஃபெயிலியர் அப்படின்றதையும் சொல்றாரு.
சார் நான் தெளிவா சொல்றேன் சார். இந்த நானும் அவர் ட்விட்டர் பார்த்தேன். ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து பண்ணதுக்கு அப்புறமும் இங்க வந்து இந்த மாதிரியான கலவரங்கள் நடக்குது அப்படின்னா அதுக்கு பிஜேபியோட ஃபெயிலியர் தான் காரணம்னு சொல்றாங்க சார். அங்க வந்து இந்த உமர் அப்துல்லா ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆளுநரோட கண்ட்ரோல்ல, துணை அதிபர் குடியரசுத் தலைவரோட கண்ட்ரோல்ல தான் சார் காஷ்மீர் இருந்துச்சு. ஒரு அமைதி பூங்கா சார். நான் சுற்று சுற்றுலா போயிருக்கேன் சார், அங்கே சுற்றுப்பயணம் போயிருக்கேன். இப்போ தாக்குதல் நடத்தினா அதே பகலாம்ல நான் போய் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கேன். மினி சுவிட்சர்லாந்துங்கிற இடத்துக்கு நான் போயிருக்கேன். அங்கே நடந்தெல்லாம் போக முடியாது, குதிரை சவாரி பண்ணி தான் போக முடியும். நான் அந்த மலைக்கெல்லாம் போயிருக்கேன். ரொம்ப அமைதியான இடம் சார், ரொம்ப அழகான ஊர் சார். காஷ்மீர் வந்து கடவுளின் தேசம் சார். அவ்வளோ பெரிய வரம் கொடுத்த ஒரு இடம் சார் காஷ்மீர்.
அவ்வளவு கோடிக்கணக்கான மக்கள் போய் பார்க்கக்கூடிய இடம் சார். அதை வந்து ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதி கூண்டுகள் இருக்கனால ஒரு ஒரு இந்தியாவில இருக்க ஒரு பத்து லட்சம் பேர் கூட அந்த இடத்த போய் பார்த்துருக்க மாட்டாங்க சார். இதே இது இந்த காஷ்மீருங்கிறது ஒரு ஊட்டியாவோ ஒரு கொடைக்கானலாவோ இல்ல வேற ஒரு உத்தரகாண்டாவோ இந்த மாதிரியான ஒரு இடமா இருந்தா நேரம் பல ஆயிரம் வரும், பல ஆயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய இடம் சார் இது. இது பயங்கரவாதிகள் கூடாரமா இருக்கனால சுற்றுலா தலங்கள், சுற்றுலா பயணிகள் அங்கே போக முடியல
நம்ம பல ஏஜென்சி வச்சுருக்கோம், என்ஐஏ போன்ற அமைப்புகள்லாம் வச்சுருக்கோம். என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னு ஒரு கேள்வி எழும்ல.
சார். நீங்க
ஏன்னா பத்தொன்பதாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் ஜம்மு காஷ்மீருக்கு போகிறதா சொல்லிட்டு ஒரு பயணம் திட்டமிட்டு இருந்தது. செக்யூரிட்டி பிரீச்னால அதை வந்து ரத்து பண்ணப்பட்டது. அதையும் தாண்டி இந்த தாக்குதல் நடந்திருக்குல்ல.
சார் கண்டிப்பா இது எப்படின்னா சார், இது எந்த மாதிரியான
அப்போ நம்ம அரசாங்கத்தோட செக்யூரிட்டி ஃபெயிலியர் நம்ம எடுத்துக்கலாம்ல.
சார், இதை நீங்க எப்படி அரசாங்கத்தோட செக்யூரிட்டி ஃபெயிலியர் நீங்க எடுத்துக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இதுல வந்து அவங்க தெளிவா வந்து பாத்தீங்கன்னா தேர்தல், அதாவது காஷ்மீர்ல வந்து குடியரசுத் தலைவர்
வந்தவங்க இராணுவ உடையிலையும் வந்து தாக்குதல்.
அதான் ராணுவ உடையில வந்திருக்காங்க, சில பேர் அங்க சுற்றுலா பயணிகள் மாதிரி அவங்களோட ட்ரெஸ்லையும் வந்திருக்காங்க, ட்ரெஸ்க்குள்ள வந்திருக்காங்க. குடியரசுத் தலைவரோட ஆட்சியில இருக்கையில ராணுவத்தோட முழு கட்டுப்பாட்டுல அது இருந்துச்சு. காஷ்மீர் ராணுவத்தோட முழு கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. அந்த முழு கட்டுப்பாட்டுல இருக்கையில அப்ப எந்த விதமான தாக்குதல் நடத்தல. நீங்க அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த பகல்கா பகல்காமுக்கு முன்னாடி வந்து ஒரு ராணுவ வீரர்கள் ஒரு நாற்பது பேர் சுட்டு கொண்டாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பயங்கரமான டைட்ல இருந்துச்சு. அந்த அதுக்கப்புறம் எந்த விதமான கலவரமும் நடக்கல. ஆனா இப்ப இந்த ஒரு அஞ்சு வருஷம் கேப்புக்கு அப்புறம் இப்ப இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு, இப்ப ராணுவ கட்டுப்பாட்டுல இல்ல, ராணுவ கட்டுப்பாட்டுல இல்ல, கொஞ்சம் தளர்வு இருக்கு, அதனால கரெக்டான டைம் பார்த்து ஒரு சுற்றுலா பயணிகளை ஏன் குறி வச்சு அடிக்கிறாங்க அப்படின்னா, இனிமே மக்கள், இந்திய மக்கள் யாரும் அங்க சுற்றுலாக்கு வரக்கூடாது, இது திரும்பவும் காஷ்மீருங்கிறது வந்து தீவிரவாத அச்சுறுத்தல் உள்ள பகுதி, இங்க வந்து சுற்றுலாத்தலம் ஆயிடுச்சுன்னா இது ஒரு அமைதி பூங்காவா ஆயிரும், இது சுற்றுலாத்தலம் ஆகக்கூடாது, திரும்ப இது வந்து தீவிரவாதிகளுக்கு அச்சுறுத்தல் உள்ள பகுதியா காட்டணுங்கிறதுக்காகவே சுற்றுலா பயணிகளை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் காஷ்மீருங்கிறது எப்பவுமே ரத்த பூமியா இருக்கணும், கலவர பூமியா இருக்கணும் அப்படிங்கறது மட்டும்தான் அவங்க விரும்புறாங்க. அதுதான் இஸ்லாமிய பயங்கரவாதம் நாங்க சொல்றோம்.
இதே பாஜக ஆட்சியில் புல்வாமா தாக்குதலும் நடந்திருக்கு, அப்புறம் பால்காட் தாக்குதல் நடந்திருக்கு, இப்படி பல தாக்குதல் நடந்திருக்கு. அந்த வரிசையில் இதுவும்
சரி, நாங்க புல்வாமா தாக்குதல், பால்கோட் தாக்குதல்லாம் எவ்வளவு பெரிய எதிர்வினை பிஜேபி ஆட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து இந்தியாவுக்குள்ள இருந்து உள்ள போய் ஹெலிகாப்டர்ல
அது போன்ற எதிர்வினை இதுக்கு நம்ம எதிர்பார்க்கலாமா? நம்ம
நூறு சதவீதம் எதிர்பார்க்கலாம் சார். அவசர அவசரமா சவுதி அரேபியால இருந்து பிரதமர் கிளம்பி இந்தியாவுக்கு வர்றாரு. தாக்குதல் நடத்தின அடுத்த நிமிஷமே இந்திய உள்துறை அமைச்சர் இங்க இருந்து கிளம்பி ஸ்ரீநகர் கிளம்பி போறாரு, டெல்லியில இருந்து கிளம்பி ஸ்ரீநகருக்கு போறாரு. அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பாத்துங்க, எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய எதிர்வினை நம்ம இதை எதிர்பார்க்கலாம். நாங்க ஒவ்வொரு நூத்தி நாற்பது கோடி மக்களும் பிரதமருக்கு நாங்க
முக்கியத்துவம்னு பார்க்கலாமா? இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு நாடகம். நம்ம
சார் அதெல்லாம் கண் துடைப்பு எதுவுமே கிடையாது சார். நூத்தி நாற்பது கோடி மக்களும் இதுக்காண்டி நாங்க பிரதமருக்கு முழு ஆதரவு தர்றோம் சார். பிரதமர் நிச்சயம் இதுக்கு நடவடிக்கை எடுப்பார், உள்துறை அமைச்சர் நிச்சயம் நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இது எவ்வளவு முக்கியமான விஷயங்கிறனால சார் பாதியில கேன்சல் பண்ணிட்டு இங்க வந்து நிக்கிறாங்க. உள்துறை அமைச்சர் அடுத்த நிமிஷமே கிளம்பி ஸ்ரீநகர் போறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு இந்த பிரச்சனை எவ்வளவு தூரமா அவங்க எடுத்துக்கிறாங்க. நீங்க விமான நிலையத்திலேயே அவசர கூட்டம் நடத்துறாங்க சார். தேசிய ஆலோசகரோட உட்கார்ந்து விமான நிலையத்திலே வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் மீட்டிங் நடத்துறாங்க. கண்டிப்பா அதுக்கு இப்பவே எனக்கு தெரிஞ்சுட்டு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்க, ரெண்டு டெரரிஸ்ட் கொலை பண்ணியிருக்காங்க கொலை பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கொலை பண்ணியிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சுட்டு இதுக்கு முக்கியமா பிஓகேல புகுந்து கண்டிப்பா இதுக்கான தாக்குதல், இதுக்கான ரிவெஞ்ச் எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு சார். இதெல்லாம் போக இங்க நம்ம உள்நாட்டுக்குள்ள இருக்க உள்நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட தீவிரவாதிகள் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்காங்க சார். நம்ம நாட்டுக்குள்ளேயே ஏராளமான தீவிரவாத சப்போர்ட்டர்கள் இங்க இருக்காங்க. அவங்கள முதல்ல நம்ம களை எடுக்கணும் சார். இப்ப நான் நேற்று ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். திருமாவளவன் சொல்றாரா, என்ன சொல்றாரு? விடுது காஷ்மீர் நடக்கிறது தீவிரவாத தாக்குதல் கிடையாதான்
திருமாவளவன் கட்சியை சார்ந்த ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அந்த வார்த்தையை பதிவு.
சார். அந்த வார்த்தையை சொல்றாரு. அதை வந்து யார் சொல்றாருன்னு மேற்கோள் காட்டுறாரா? திருமாவளவன் சொன்னதா இவர் மேற்கோள் காட்டி பேசுறாரு சார். திருமாவளவன் என்ன சொல்றாரு? காஷ்மீருக்கு நாங்க போய் நேரடியா பார்த்தேன், அங்க நடக்கிறது தீவிரவாத தாக்குதல் கிடையாது, அங்க நடக்கிறது வந்து விடுதலைக்கான போராட்டமா? என்ன விடுதலைக்கான போராட்டம்? யாரோட விடுதலைக்கான போராட்டம்? காஷ்மீருங்கிறது இந்தியாவோட தலைப்பகுதி. ஒவ்வொரு மனுஷனுக்கு தலை எப்படி முக்கியமோ அது மாதிரி இந்தியாவோட தலைப்பகுதி காஷ்மீர். அது யாரோட விடுதலைக்காக போராட்டம்? இஸ்லாமியர்கள் விடுதலைக்காகவா? காஷ்மீரோட இந்தியாவோட பகுதி, அது விடுதலைக்கான போராட்டம் அப்படின்னா திருமாவளவன் என்ன சொல்ல வர்றாரு? இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி பேச்சுக்களை பேசி இந்த மாதிரி தேச தேச பிரிவினையை உண்டாக்கி இது மூலமா வாக்குகள் வாங்கி நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் பாருங்க. மக்களும் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிரிவினைவாதம் பேசுற விசிகா, திருமாவளவன், ஆளூர் ஆளூர் நாசவாஸ் இவங்களெல்லாம் வந்து மக்கள் வந்து புறக்கணிக்கணும். இவங்களுக்கெல்லாம் ஓட்டே போடக்கூடாது
சுந்தரவள்ளி போன்றவர்கள்லாம் கூட இராணுவத்து மேலேயே வந்து ஒரு குற்றச்சாட்டை
சார். சுந்தரவழி போனவங்க எல்லாம் வந்து ஒரு மூணாம் கட்ட ஒரு நபர்கள் சார். அவங்க எல்லாம் கூட மக்களோட பிரதிநிதியா இருக்கலாம், மக்களோட இதா இருக்கலாம் சார். ஆனா திருமாவளவன் ஒரு மக்கள் பிரதிநிதி, எம்பி, பார்லிமெண்ட்ல போய் பேசக்கூடிய ஆள் வந்து காஷ்மீர்ல நடக்கிறது தீவிரவாதம் கிடையாது, காஷ்மீர்ல நடக்கிறது விடுதலைக்கான போராட்டம் அப்படின்னா எவ்வளவு பெரிய அவப்பேரு, அவ்வளவு அவச்சொல் சார் இது. அப்ப நீங்க எங்க எங்க இந்தியாவில இருந்துகிட்டு நீங்க எவ்வளவு பெரிய விஷயம் சொல்ற? விடுதலைக்கான போராட்டத்துக்கு என்ன இலங்கையில நடக்கிற வந்து விடுதலை புலிகள் ஆர்ப்பாட்டமா என்ன, போராட்டமா என்ன இது? இது தீவிரவாத தாக்குதல்னு சொல்லாம என்ன சொல்றது? நீ என்ன மதம் என்ன கேட்டு உன்னை சுட்டுக் கொல்றான் அப்படின்னா அது வந்து எப்படி வந்து விடுதலைக்கான போராட்டமா இருக்க முடியும்? இந்த மாதிரி விஷயத்தை இந்த மாதிரி மக்கள் வந்து இந்த மாதிரி கட்சிகளை முதல்ல புறக்கணிக்கணும். நான் ஒருத்தன் வந்து தேசப்பற்று இல்லாம நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணாம இந்த மாதிரி பேசக்கூடியவங்களை முழுமையா ரிஜெக்ட் பண்ணணுங்கிறத நான் வேண்டுகோளா வைக்கிறேன்.
டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சோதனைக்கு பின்பு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. அந்த முழு அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், அது பார்த்தேன். அதாவது பத்தரை மணிக்கு இது வருது அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளாவே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது இது தெளிவான இது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு சவுக்கடி சார். இது வந்து கேவலமான ஒரு சவுக்கடி. ஏன் கேட்டீங்க அப்படின்னா இது வந்து கரெக்டாக ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எஃப்ஐஆர் எடுத்திருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து எஃப்ஐஆர் எடுத்திருக்காங்க.
எஃப்ஐஆர் எடுத்து, அதாவது ஒரு இடி வந்து முதல்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்கன்னா டேரெக்டாக அவங்க ஃபைல் பண்ண முடியாது. ஏற்கனவே இருக்க ஒரு எஃப்ஐஆரை அதை பேஸ் பண்ணி தான் ஒரு இது எடுக்க முடியும். இவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இந்த கேஸை டாஸ்மாக் ஊழல் ஊழல் சம்பந்தமா எந்த விஷயம் இடி எடுத்து அமலாக்கத்துறை எடுத்து அதை வந்து ரன் விசாரிக்க கூடாது, ஏன்னா அதுக்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஹைகோர்ட்ல பெட்டிஷன் பண்ணாங்க.
அதிகாரம் இல்லை, மாநில நிர்வாகத்துக்குள்ளே எப்படி இடி வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிருக்கு?
நிச்சயமா மாநில நிர்வாகத்துக்குள்ள இடி வர்றதுக்கான பேஸ் ஆதாரத்தை இவங்க சப்மிட் பண்ணாங்க. ஏன்னா ஏற்கனவே இது வந்து தமிழ்நாடு அரசாங்கமே இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்கு, இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி இந்த தமிழ்நாடு டாஸ்மாக் நிறுவனங்கள் மேல அவங்களே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாவே அவங்க சின்ன சின்ன எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் எல்லாம் பேஸ் பண்ணி இவங்க ரைடு அடிச்சதுல இல்ல இதுல ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, இதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கு, இதுல வந்து நிறைய இடத்துல வந்து பார் டெண்டர் விட்டதுல நிறைய ஊழல் நடந்திருக்கு, ஒரு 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 சரக்கு பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபாயில இருந்து நாற்பது ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா வச்சு வித்துருந்துருக்காங்க, இந்த மாதிரியான முகாந்திரம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அறிக்கை கொடுத்திருந்தாங்க, இடி அறிக்கை கொடுத்தாங்க. இவங்களுக்கு உடனே பயம் வந்து இல்ல இதை வந்து இடி விசாரிக்க கூடாது, மாநில அரசாங்கத்தோட இதுல வந்து இவங்க தலையிடுறாங்க அப்படின்னாங்க. இதுல வந்து எங்களுக்கு உள்ள தலையிடுறதுக்கான எல்லா அதிகாரமும் இருக்கு, இது வந்து பிஎல்ஏல வருது, இது வந்து மணி லாண்டரிங் பண்ணியிருக்காங்க, இதுல நிறைய வந்து ஃபேக்கான இதெல்லாம் உள்ள கொண்டாந்துருக்காங்க, மணி எல்லாம் உள்ள கொண்டாந்து ஒயிட் பிளாக் ஒயிட் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க இது பண்ணதுல இப்ப ஜட்ஜு வந்து இது வந்து நடத்துறதுக்கான இடி வந்து விசாரிக்கிறதுக்கான எந்த தடையும் கிடையாது, இதை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு சவுக்கடி, ஒரு தலையில ஒரு கொட்டு கொடுத்துருக்காங்க.
நீதிமன்றத்திலையும் தமிழக அரசாங்கம் பதிவு பண்ணுறாங்க. நாலு வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கும், அப்பெல்லாம் எந்த ஒரு ஈடியும் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போது இந்த சமயத்தில் வராங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவாக இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார் அப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இடி ரைட் அடிச்சு அரெஸ்ட் பண்ணல, செந்தில் பாலாஜி யூரின் போய் கத்தி கதறி உள்ள தூக்கிட்டு தான் போனாங்க. அப்ப என்ன எலெக்ஷனுக்காக பண்ணாங்களா என்ன? செந்தில் பாலாஜி அப்பவும் டாஸ்மாகோட மினிஸ்டரா தான் இருந்தாரு, அப்பவும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருந்தா.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் சமயம்.
சார் என்ன சார் தேர்தலுங்கிறது ரெண்டு பார்லிமெண்ட் தேர்தல் ரெண்டு வருஷம் முடிச்சு வருது, அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு அசம்பிளி எலெக்ஷன் வருது, அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் வருது. தேர்தலுங்கிறது வந்துகிட்டே தானே சார் இருக்கும். அப்ப எப்பதான் சார் ரைடு அடிக்கிறது? ஒரு தப்பு நடந்திருக்கு, ரைடு அடிச்சு அந்த தேர்தல் தேர்தல் நான் ரைடு அடிச்சு யாரையும் தூக்கி கொண்டே கொலை பண்ண போறதில்ல. ரைடு அடிக்கிறாங்க, முகாந்திரம் வந்தா கைது பண்றாங்க, நீதிமன்றம் போது நீதிமன்றம் இதுக்கு முகாந்திரம் தான் மட்டும்தான் வந்து அவங்க தண்டனை கொடுக்குறாங்க, இல்லைன்னா ரிலீஸ் தானே பண்றாங்க, ஜாமீன் தானே கொடுக்குறாங்க. நீங்க ஏன் பயப்படுறீங்க? குற்றம் உணர்ந்த நெஞ்சு சார் குரு இருக்கும். நீங்க ஏன் வந்து உங்களுக்கு குற்றமே பண்ணலைன்னா நீ ரைடு அடிச்சுக்க, நீ எல்லாமே செக் பண்ணிக்க, எந்த எந்த விதமான தப்பு இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே. நீங்க பயந்துகிட்டு ஏன் பெட்டிஷனை போட்டீங்க? இப்ப பெட்டிஷன் போட்டதுக்கு ஹைகோர்ட் என்ன சொல்லுது? நீங்க பண்ணதுக்கான எல்லா முகாந்திரமும் எங்கள்கிட்ட இருக்கு, அவங்க ஈடி சப்மிட் பண்ணிட்டாங்க, இதை விசாரிக்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது, இதுல எந்த அரசியல் முகாந்திரமும் கிடையாது, இதை இடி விசாரிச்சு இதுக்கு உண்மையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
இல்லை, இடி நீங்கள் ரைடு பண்ணுறீங்க எல்லாம் சரி, அதில் இது வரைக்கும் எந்த மாநிலத்தில் இது மாதிரி நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க? இப்போ தமிழகத்தில் பண்ணியிருக்கீங்கன்னா எங்கள் ரெப்புடேஷனே போயிருச்சுன்றாங்கல்ல அவங்க.
சார் அப்படிலாம் கிடையாது சார். நீங்க இடியில் ரைட் பண்ணி கைது பண்ணி வச்சிருந்த நிறைய முக்கியமான தலைவர்கள், நான் என்ன சொன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், கன் கன்விக்ட் சார் கன்விக்ட் ஆகல, ஆனால் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
இன்னும் யாரும் கன்விக்ட் ஆகலை.
அவங்க யாருமே வந்து சும்மா ஒரு பத்து நாளையோ இருபது நாளையோ ஜாமீன்ல வெளில வரல சார். செந்தில் பாலாஜி ஒன்றரை வருஷம் உள்ள வந்திருக்காரு, அரவிந்த் கெஜ்ரிவால் ஆறு மாசம் உள்ள, சிஎம் இருக்கையில ஆறு மாசம் உள்ள வந்திருக்காரு, அவர் ஹேமந்த் சோரன் ஆறு மாசம் உள்ள வந்திருக்காங்க.
இங்கே சிஎம்க்கு எதிர்பார்க்கலாமா நம்ம?
கண்டிப்பா சார், கண்டிப்பா நீங்க குற்றம் செஞ்சது எல்லாருமே வந்து சிறைச்சாலையில ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆறு மாசம் உள்ள இருந்திருக்காங்க. நீதிமன்றம் நினைச்சிருந்தா இதுல முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி பத்து நாள்லயே ஒரு வாரத்துல ஜாமீன் கொடுத்துருக்க முடியும். ஏன் ஜாமீன் கொடுக்கலன்னா முகாந்திரம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. முகாந்திரம் இருக்கனாலதான் அவங்க வந்து அவங்கள வந்து இவ்வளவு நாள் ஜெயில வச்சிருக்காங்க. இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியாச்சு, ஆல்மோஸ்ட் நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணீங்க, இனி அவங்க நீ உள்ள காவல்ல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இனிமே அவங்களோட தலையீடு இருக்காது, இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுவோம், கன்விக்ட் ஆகி தான் அவங்க உள்ள போகலாம். அதனாலதான் நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்குது. இப்ப ஜாபர் சாதிக்குள்ள கூட ஒரு வருஷம் அவங்க உள்ள வச்சுட்டு ஏன் இப்போ அவங்களை ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றதுக்கான கால காலத்துல நெருங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து தலையீடு பண்ண முடியாது. ஏன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு, அந்த விசாரணையோட இறுதி கட்டம் தான் குற்றப்பத்திரிகை குற்றப்பத்திரிகை அதை பேஸ் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க. அதனால இதுல வந்து யாரும் தண்டிக்கப்படலை அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் சிறையில் இருக்குங்கிறது மிகப்பெரிய தண்டனை தான்
இந்த டாஸ்மார்க் ஊழல் பட்டியலில் எந்தெந்த முக்கிய அமைச்சர்கள் இருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சார். கண்டிப்பா இதுல முதல் இடத்துல செந்தில் பாலாஜி நூறு சதவீதம் தான் சார். அவர் தான் சார் இதுக்கான முக்கிய காரணம். அதுக்கு நேரடி தொடர்பு முதலமைச்சர் தான் சார், வேற யாரும் கிடையாது. செந்தில் பாலாஜி இதுல ஊழல், அந்த ஊழல் நடக்கிற பணம் எல்லாம் நேரடியாக எங்க வருதுன்னா அவங்க மருமகனுக்கும் அவரோட அமை முதலமைச்சராக இருக்க மு க ஸ்டாலினுக்கும் அவரோட மருமகன் சபரீசனுக்கு தான் அதோட போயிட்டு இருக்கு. இதுல வந்து இப்ப செந்தில் பாலாஜியை கஸ்டடி எடுத்து விசாரிச்சோம்னா நேரடியா தெரிஞ்சிடும். இதுல நேரடி தொடர்பு முதலமைச்சருக்கு தான், வேற அமைச்சர்கள் நம்ம எல்லாரும் பலி போடணும்னா நேரடி தொடர்பு முதலமைச்சருக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது.
பொன்முடி பேசின விவகாரம் பெரிய சர்ச்சையாச்சு, உங்களுக்கே தெரியும். அதுக்கு கே எஸ் அழகிரி அவர்கள் ஈவே ராமசாமி நாயக்கர் பேசாததையா பொன்முடி பேசிட்டாரு அப்படின்றது.
ஆஹ் நானும் பார்த்தேன், எனக்கு பார்த்தேன். அதாவது ஈவே ராமசாமி அந்த பேசின பேச்சுக்கெல்லாம் அவர் எவ்வளவோ துன்பங்கள் பட வேண்டியதோ எல்லா துன்பங்களையும் பட்டு, எவ்வளவு அவமானங்கள் பட வேண்டியதோ அந்த அவமானங்கள் பட்டு, இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படிங்கிற காலகட்டத்துக்கு இன்னைக்கு வந்துட்டார் அவர். அப்படினால வந்து ஈவே ராமசாமி வந்து எந்த மக்கள் தூக்கி கொண்டாடல. அவர் ஒன்றும் முத்துராமலிங்க தேவரும் கிடையாது. அவர் வந்து மக்கள் ஓட்டு போட்டு எம்எல்ஏவும் அந்த டயத்துல எம்பியாவும் ஆன கிடையாது. ஒரு கவுன்சிலராக கூட அவரால் ஆக முடியாதுங்கிறது தெரிஞ்சுதான் அவர் தேர்தலில் போட்டி போடல அன்னைக்கு பெரியார். இது வந்து உங்க காலகாலத்துக்கு இது பெரியார் மண்ணுன்னு சொல்லி போக இன்னைக்கு பெரியாரே ஒரு மண்ணுங்கிற அளவுக்கு மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருச்சு, இளைஞர்கள் மத்தியில போய் சேர்ந்துருச்சு. அதனால வந்து அவர் அந்த மாதிரி பேசுனதுக்கெல்லாம் அவர் ஏகப்பட்ட அனுபவங்கள் பட்டார், இப்ப அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பொன்முடி இவ்வளவு காரி துப்பி இவ்வளவு கேவலமா மக்களை இந்து மக்களை பேசுறாங்க. அதுக்கு இந்து மக்கள் வந்து கண்டிப்பா வர தேர்தலில் திமுகவுக்கு பதிலடி கொடுப்பாங்க. ஏன்னா திமுக தான் அவர் அமைச்சர்கள் இன்னும் வச்சிருக்கு. அதனால அது மு க ஸ்டாலினுக்கும் சரி திமுக கட்சியினருக்கும் சரி பொன்முடினால மிகப்பெரிய லெவலில் இழப்பு ஏற்படுதா இல்லைன்னு நீங்க பாருங்க.